ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட பிக் பாஸ்ல மிட் eviction நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்றது. பட் இந்த ஒரு மிட் எவிக்ஷனோட ரிசல்ட் நமக்கு தெரிஞ்சாலும் அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா, Bigg Boss வீட்டுக்குள்ளே யார் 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 அப்படின்றது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு தான் பரபரப்பாக இருக்கணும். நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சுமே அந்த ஒரு இன்சிடென்ட் பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு பரபரப்பு மொமெண்ட்டாக தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை மாறிடுமோ, நமக்கு வந்து ரிசல்ட் வந்து தலைகீழாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணிட்டு இருந்தது. ஏன்னா அந்த செகண்ட் வரைக்குமே எல்லாருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாரையும் ஒவ்வொரு ரூமில் தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அங்கேருந்து Bigg Boss வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் சொல்லும் போது டோரை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் என்னென்னா, எல்லாரையும் ஒரே டைமிங்கில் Bigg Boss விளாடுவார் அப்படின்னு பார்த்தா அவருக்கும் நேரம் போகணும்ல, ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணணும், மக்களை கொஞ்சம் நேரம் பார்க்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். வேணா வேறு எந்த கண்டென்ட்டுமே லைவ்ல கிடையாது. எல்லாம் உள்ளுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் அப்படியே பரபரப்பரப்பரன்னு இருந்து எல்லா நியூஸையும் சொன்னாங்க. மற்றபடி எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கங்கே செட்டில் ஆகி படுத்து தூங்கிட்டு பாட்டு பாடிட்டு இப்படி தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பிக் பாஸில் ஃபுல் எபிசோடுக்கு கண்டென்ட் வேணும், அதுக்காக பண்ணப்பட்டது தான். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எவிக்ஷனில் சேவ் பண்ண ஃபார்மட் வந்து ரொம்ப ஃபேக்கான ஒரு விஷயமா தெரியப்பட்டது அப்படின்றது. அதிகமாக மக்களால் வெறுக்கப்படக்கூடிய Dinesh ஐ முதல்ல சேவ் பண்ணியிருக்காரு Bigg Boss. எதற்காக அப்படின்னா, அவருக்கு இன்னும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாதான் archana வை இன்னும் வச்சு செய்வார், இவங்களுக்கு டிஆர்பி ஏறும் அப்படின்ற ஒரு காரணம். ஸோ பயங்கரமான ஒரு விஷயங்கள். ஆனால் Dinesh ஏதோ பெருசாக நல்ல விஷயங்களா பண்ணி தள்ளிட்ட மாதிரியும், அதுக்காக Bigg Boss வந்து மக்கள் வந்து பயங்கரமாக ஓட் போட்டிருக்காங்க, அதனால நம்மளை சேவ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரியும் அதே ஆட்டிடியூடு அந்த ஆக்ஷன் உண்மையாகவே Dinesh ஓட ஃபேஸஸ் வர வர பார்க்கறதுக்கு பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் மக்களை. திரும்பவும் சொல்கிறேன், vishnu கிட்ட என்ன பேசினாலும் vishnu க்கு பதிலாக archana க்கு Dinesh தான் ஒரு பதிலை கொடுக்கறதுக்கு வராரு. இன்றைக்கும் அதே விஷயங்கள் தான் நடக்கப்பட்டதை நம்ம எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சுது. பட் archana வை ஏன் வாலண்டியராக போய் வம்பிழுக்கிறாங்கன்ற மாதிரி தான் ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல எழும்பியிருக்கு. ரெண்டாவது யார் சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் பரபரப்பான ஒரு சுச்சுவேஷன், Maya வந்து சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. தெரிஞ்ச விஷயங்கள் தான். இந்த ரெண்டுமே பயங்கர ஸ்ட்ராட்டஜிக்கல் மைண்ட் உள்ளது. ஸோ இந்த ரெண்டையும் வச்சாதான் அப்போ Maya கிட்ட வம்புழுக்க கூடாதுன்றது Dinesh உக்கு தெரியும். ஸோ ஓரளவு ஒரு எல்லா மைண்டு கேம் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணியும் ஓரளவு சேவ் ஆகிட்டாரு. ஸோ இதில் ஃபோர்த்தாக தான் archana வை சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. பட் archana எந்த ஒரு டென்ஷனும் இல்லை, கூலாக ஹாயாக டான்ஸ் ஆடிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. எவிக்ட் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஒருவேளை எவிக்ட் பண்ணியிருந்தாலும் அதே சிரிச்ச முகத்தோடு தான் அவங்க போயிருந்திருப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் மக்களே. ஸோ அதுதான். ஆனால் அதையுமே அதை ஃபேக்குன்னு தான் நிறைய பேர் சொல்கிறதுக்கு வருவாங்க, ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்கிறதுக்கு வருவாங்க, எல்லாமே நமக்கு தெரியும். அதை கிரிஞ்சு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து archana தான் ஓட்டிங்கில் எல்லாத்துலேயும் ஹையாக இருக்காங்கன்றது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். எதற்காக archana வை வந்து ஃபோர்த், அதாவது லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்து சேவ் பண்ணிங்க அப்படின்றது தான் பெரிய கேள்வியாக இருக்குது அப்படின்றது ரசிகர்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு பெரிய கோவத்தை உண்டு பண்ணியிருக்கோம். அப்போ நாங்கள் ஓட் போட்டவங்கெல்லாம் முட்டாளா, எங்களோட ஓட்டுக்கு வேல்யூ இல்லையா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vishnu, விஜய், இந்த ரெண்டு பேர் தான். ரெண்டு பேருமே பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. விஜய்க்கு ஓரளவு கெஸ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் மாயாவோட கான்ஃபிடன்ஸ் என்னன்னா vishnu வை பற்றி நிறைய பாயிண்ட்ஸ் காலிலேருந்து பேசுகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவரை எவிக் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது. பட் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் எவிக்ட். ரொம்ப டல்லாக தான் இருந்தார். பட் இருந்தாலும் ஒரு ஸ்பீச் கூட இல்லை, ஜி ஸ்கொயர் மொமெண்ட் இல்லாமல் அந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே, அதாவது பெட்ரூம் வழியாகவே அனுப்ப, எந்த வழியாக kamal அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஷோவை ஆரம்பித்தாரோ அதே மாதிரி அதே வழியாக விஜயை வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்றது. இதில் டோட்டல் பிரேக் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Maya. செம்ம கோவத்தில் இருக்காங்க, செம்ம கடுப்பு. ஏன் vishnu வை விட விஜய் கேவலமானவனா அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பொண்ணை வந்து யூஸ் பண்ணியிருக்கான், இந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் பண்ணியிருந்திருக்கான் அப்படின்ற விட vishnu எதுக்கு விஜய் அனுப்புனீங்க அப்படின்ற மாதிரி அப்படியே கொந்தளிக்கிறாங்க. என்ன பண்ணேன்னு தெரியல, அழுகையும் வருது, அந்த அழுகையும் காட்டக்கூடாது, இந்த பக்கமாக அந்த பக்கமாக உருண்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுது. vishnu வை பார்க்க பார்க்க செம்ம கடுப்பாகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் மணி Dinesh வந்து vishnu வோட என்ட்ரியை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயங்கள் தான் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ உண்மையாகவே இந்த eviction ஒரு ரிசல்ட்டு தெரிஞ்சாலும் பரபரப்பான ஒரு மொமெண்ட்டை கொடுத்தது அப்படின்றது. பட் Bigg Boss அவரோட ஸ்ட்ராட்டஜிக்காக archana வந்து இன்னும் புட் டவுன் பண்ணுற மாதிரியும் இவங்கெல்லாம் ஹையில் இருக்க மாதிரியும் பண்ணுறது ஒரு கேவலமான வேலையை தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.